வணக்கம். திருப்பூர்ல இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் Jothidar A.V. சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு உத்தர நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். உத்தர நட்சத்திரத்தை ஆளும் கிரகம் சூரியன். இது உயிர் சக்தி, படைப்பாற்றல் மற்றும் தலைமை தத்துவத்தை குறிக்கின்றது. சுய வீடான சிம்மத்தில் இந்த நட்சத்திரம் இருப்பது சிறப்பு. இந்த நட்சத்திரத்திற்காரர்கள் நன்றி மறவாதவர்கள் என்று மூல நூல் கூறுகிறது. சிம்ம ராசி, கன்னி ராசி இந்த இரண்டு ராசியும் இணைக்கும் நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். கணங்களில் மனுஷ கணம், மிருகங்களில் எருது, பறவைகளில் கழுவை, விருட்சங்களில் அலரி மரம், மலர்களில் செந்தாமரை, தானியங்களில் கோதுமை. நட்சத்திரத்திற்கு உண்டான பழமொழி, உத்தரத்தில் பிள்ளை பெற்றால் உரியிலே சோறு என்பார்கள். உத்தர நட்சத்திரம் இது வானத்தில் பார்த்தால் தொட்டில் போலவும் ஊஞ்சல் போலவும் நீண்ட கோல் போலவும் காணப்படும். இது ஒரு ஆண் நட்சத்திரம். கம்பீரமான நடையும் பெண்களை கவரும் உடலமைப்பும் இவர்களுக்கு இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் அதிதேவதை செல்வ வளம், மகிழ்ச்சி ஆகியவற்றின் அதிபதி மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு தேன் மற்றும் கற்கண்டு கொண்டு அபிஷேகம் இவர்கள் செய்து வந்தால் குடும்பம் சிறப்பாக இருக்கும். பங்குனி உத்தரத்தன்று நடைபெற்ற தெய்வ திருமணங்கள்: முருகன் தெய்வானை திருமணம், பெருமாள் மகாலட்சுமி திருமணம், ஆண்டாள் ரங்கநாதர் திருமணம், மதுரை மீனாட்சி அம்மன் சிவன் சுந்தரேஸ்வரர் திருமணம், தசரதனுடைய மகன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சீதாபிராட்டியுடைய திருமணம், லட்சுமணன் ஊர்மிளா திருமணம், பரதன் மாண்டவி திருமணம், சத்துருக்கன் சுரிதா கீர்த்தி, தேவர்களினுடைய தலைவர் இந்திரன் இந்திராணி என்னும் நிறைய திருமணங்களும் உண்டு. ஆனால் இவர்கள் திருமணம் தான் தடையும் தாமதமாகவே இருக்கும். குல தெய்வத்திற்கு உகந்த நாள் பங்குனி உத்தரம். உத்தரத்தில் விரதம் இருந்து வழிபட்டால் முற்பிறவியில் செய்த பாவங்கள் எல்லாம் விலகும், எல்லா தடைகளும் உடைந்துவிடும். இந்நாளில் அனைத்து கோவில்களிலும் மற்றும் முருகன் கோவில்களிலும் விழாக்கள் நடக்கும். நட்சத்திரங்களுடைய வரிசையிலே பனிரெண்டாவது நட்சத்திரம் உடைபட்ட நட்சத்திரம், விபத்து நட்சத்திரம். ஆனால் அமைதியாகவும் எளிமையாகவும் இவர்கள் இருந்தால் இவைகளிலிருந்து தப்பிவிடலாம். இவர்களுக்கு வேலைகளில் அதிக இடமாற்றங்கள் வரும். வேலைகளும் அடிக்கடி மாறும். ஆசைகள் நிறைவேறாது. செய்யும் தொழிலில் குழப்பம் ஏற்படும். உத்தர நட்சத்திரத்திற்கு பயணத்தில் ஆர்வம். கற்ற கல்வி ஒன்று, பார்க்கும் வேலை வேறொன்று. அதாவது படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இருக்காது. இதற்கு சம்பந்தமில்லாத வேலைகளில் இருப்பார்கள். பெற்றோர்களை அதிகம் சார்ந்து இருப்பவர்கள் சில நேரங்களில் சுய புத்தி இழக்க நேரிடும். தங்கள் மனைவியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க அதிக முயற்சி செய்ய தயாராக உள்ளவர்கள் மனைவியிடம் அதிகம் பணிந்து போவார்கள். வீட்டோடு மாப்பிள்ளையாயிருந்தாலும் நாங்கள் ரெடி என்பார்கள். அன்பு கிடைக்காத போது ஆழ்ந்த மனக்கசப்பு, கோபம், பழிவாங்கும் உணர்ச்சி உள்ளவர்கள். எதையும் ரகசியமாக வைத்துக் கொள்ளாதவர்கள். ஒருவருடைய விரோதத்தை பல வருடங்கள் ஆனாலும் மறக்க மாட்டார்கள். கோபம் இருக்கும். உத்தர நட்சத்திரக்காரர்கள் நினைத்ததை அடைந்தே தீர்வார்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லும் திறன் உடையவர்கள். மன வலிமை உடையவர்கள். கல்வியில் சிறந்தவர்கள். உத்தர நட்சத்திரத்தின் குடும்பத்தில் கலப்பு திருமணங்கள் இருக்கும். தோல் சார்ந்த பிரச்சனைகளும் உண்டு. இவர்கள் குடும்பத்திலே விவாகரத்து பெற்றவர்களும் உண்டு. வீட்டு வேலை நிர்வாகம் செய்ய இவர்கள் கெட்டிக்காரர்கள். பெண்களாக இருந்தால் மாதவிடாய் பிரச்சனை, தலைவலி இருக்கும். முன்கோபம், வாக்குவாதத்தை குறைத்து கொள்ள வேண்டும். குடும்பத்தின் மீது பாசம், பற்று, அக்கறை நிரம்பியவர்கள். நவீன வசதிகளுடன் கூடிய வீட்டில் வசிப்பதற்கு பிரியப்படுவார்கள். புது புது வாகனங்களை வாங்குவதில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையின் மத்திய பகுதிகளில் சகல செல்வங்களையும் இவர்கள் பெற்று விடுவார்கள். மற்றவர்களுக்கு உரிய மதிப்பு கொடுத்து பழகுவார்கள். சிக்கனமாக இருப்பதை கௌரவமாகவும் சிக்கனமாக இருப்பதற்கும் சுய கௌரவத்திற்கும் இவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். முக்கிய பிரமுகர்களுடன் இருப்பதை இவர்கள் விரும்புவார்கள். மற்றவர்கள் இவர்களை பெருமையாக பேச வேண்டும் என்று நினைப்பார்கள். இவர்கள் உடலை கவனித்துக் கொள்ள சீரான சத்தான உணவு வகைகளை சாப்பிட வேண்டும். கூடுதலாக யோகா மற்றும் தியானத்தை பயிற்சி செய்வது நல்லது. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்க இவர்கள் வேண்டும். நோய்கள் தாக்க வாய்ப்புகள் இவர்களுக்கு குறைவாகவே இருக்கும். முதுகு வலி, கழுத்து வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை வரும். பிளட் பிரஷர் வரும், கவனமாக இருக்க வேண்டும். மற்றும் வயிறு, கல்லீரல் மற்றும் சிறுநீர் அமைப்புடைய பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் வரக்கூடும். உடலை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். கன்னி உத்தர நட்சத்திரத்திற்கு சாஸ்திர குணம் உண்டு. இந்த நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் செய்கின்ற தொழில் பத்திரப்பதிவு வேலைகளும் மார்க்கெட்டிங் இடைத்தரகர்கள் மற்றும் தகவல் தொடர்பு தொழிலும் அதிகாரப்பூர்வமான பதவிகளையும் வகிக்க வாய்ப்பு உள்ளது. இவர்கள் சந்திரன் நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம், சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்துக்காரர்களுடன் நட்பு வைத்துக் கொண்டால் நல்லது. ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் இவர்கள் ஜமாளிப்பார்கள். ஆடம்பர செலவுகளும் உண்டு. மகாபாரதத்தில் வில்லுக்கு விஜயன் அர்ஜுனன் பிறந்த நட்சத்திரம். பெண்ணாசை அதிகமான நட்சத்திரம். பொது ஜன தொடர்பு உடையவர்கள். சிலருக்கு போன பக்கமெல்லாம் பெண்களால் பிரச்சனை வரும், கவனமாக இருக்க வேண்டும். இது ஒரு ஆண் நட்சத்திரம். குறைகளை கண்டால் முகத்தில் சட்டென அடித்தாற்போல் பேசுவார்கள். இவர்கள் திட்டமெல்லாம் செய்யடி போல் இருக்கும். உத்தர நட்சத்திரம் மற்றவர்களுக்கு பத்து பைசா கூட செலவழிக்க தயங்குவார்கள். பெரும்பாலானோர் சுய தொழில் செய்கிறார்கள். பணம் சேர்ப்பதில் வல்லவர்கள். தான் சொத்தை தானே அனுபவிக்க முடியாது. இவர்களுக்கு கோபம் வந்தால் கட்டுப்படுத்த முடியாது. புலிப்பாலை கேட்டதற்கு புலியவே கொண்டு வந்த மிருக பாசை பேசும் ஸ்ரீ ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். உத்தரத்தில் அவதரித்த ஐயப்ப சாமி சென்முத்திரை பிடித்தவாறு அமர்ந்திருப்பதை காணலாம். குல தெய்வத்தில் அதிக குழப்பம் இவர்களுக்கு இருக்கும். வலிமையான உடல்வாகு, வேகமான நடை உண்டு. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஜோதிடரிடம் சென்று ஆலோசனை பெற்று முடிவெடுங்கள். அனைத்தும் நல்லதாகவே நடக்கட்டும். பங்குனி உத்தரம் முருகனுக்கு விரதமிருந்து வழிபட்டால் தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் நடக்கும். உங்களால் முடிந்த அளவு ஏழை பெண்களுக்கு திருமணத்துக்கு உதவுங்கள். ஏழை குழந்தைகளுடைய கல்விக்கும் உதவுங்கள். உத்தரத்தை விஞ்சியது எதுவும் இல்லை. தன் நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். எதிலும் வெற்றி உங்களுக்கே. புதன் சாபம் பெற்ற நட்சத்திரம் என்பதால் கல்வி, பத்திரம், பதிவு, டாக்குமெண்ட்ஸ், காது, தோள்பட்டை, மாமன், நரம்பு இவைகளில் பிரச்சனை வரும். கவனமாக இருக்க வேண்டும். உத்தர நட்சத்திரத்துக்குரிய சித்தர் காகபுஜண்டர். இவர் சீவஜமாதி திருச்சி மாவட்டத்தில் உறையூரில் உள்ளது. உத்தரம் என்பது ஒரு வீட்டையே தாங்கக்கூடியது. முடிந்தவரை அன்னதானம் செய்யுங்கள் ஏழைகளுக்கு. அனைத்து செல்வங்களும் உங்களையே வந்து சேரட்டும். அடுத்தது அஸ்த நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.